சொந்த வாழ்வில் உணர்ந்திருக்கிறேன். மனிதர்களுடன் பழகும்போது பிரார்த்தனைகளுக்கான பல வழிகளைப் பற்றி அறிய வேண்டிய அவசியம் என் வேலையால் ஏற்பட்டுள்ளது. அதுபோல் அனுபவம் கொண்ட பிற மனிதர்களுடனும் பேசி பழகியுள்ளேன். ஒருவன் பிரார்த்தனை எவ்வாறு செய்ய வேண்டும் என்பதை எப்படி கூறுவது என்பதுதான் பிரச்சனை. துன்பத்தில் இருப்பவர்களுக்கு தெளிவாக சிந்தித்து செயல்படுவது மிகவும் சிரமமாக இருக்கும். அவர்களுக்கு எளிய வழிமுறையே தேவை. குறிப்பிட்ட மற்றும் செயல்படுத்த எளிமையான திட்டங்களே அவசியம். அவசர சூழ்நிலையை சரியாக அணுகும் முறையே அவர்களுக்கு வேண்டும். இந்நூலின் தனித்தன்மை. நடைமுறைக்கு சாத்தியமான எளிமையான வழிமுறைகளே இந்த புத்தகத்தின் தனித்துவம். உங்கள் அன்றாட வாழ்வில் நடைமுறைப்படுத்த எளிமையான வழிமுறைகள் இங்கு கூறப்பட்டுள்ளன. இந்த வழிமுறைகளை உலகமெங்கும் பல ஆண்கள் மற்றும் பெண்களுக்கு போதித்துள்ளேன். சமீபத்தில் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் நடைபெற்ற சர்வ சமய.